நிறைவாக வசூலித்திடும் கடந்த யுத்தத்தின் விளைவாக துணியோ மக்கள் மூலப்பட்டு இருக்கின்றார்கள் இந்த துணி மக்கள் உணவர்களை தவித்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் அவர்கள் அனைவரையும் நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றோம் ஆகவே இந்த உணவை இங்கே கொண்ட அனைவரும் அந்த நாளை நினைவு கூர்ந்து அவர்கள் போது மக்களுக்காக இருந்தவர்களுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து அவர்களுக்காக சுவைக்கப்படும் என்று சொல்லி இந்த நேரத்தில் மண்டாடுகின்றோம் இறைவன் இல்லாமல் இறைவன் மனைவி நிறைவாக ஆஸ்பாதித்து அனைவருக்கும் அப்படியே லைன்ல வாங்க அனைவருக்கும் வணக்கம் இன்றைய இந்த பலி சுமந்த மாதத்திலே வலி சுமந்த மாதத்திலே மே பதினெட்டை முன்னிட்டு இன்றைய தினம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு இந்த சென்ட்ரோக் சனசமூக நிலையத்தின் அருகிலே கர்த்தர் கோயிலிலே வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற பெரும்பான்மைய பெரும்பான்மையான மக்கள் அந்த முள்ளிவாய்க்கால் துயரத்திலே பங்கெடுத்து அந்த வடுவை இன்னும் சுமந்து ஆறாத மடுக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் அவர்கள் வழி சுமந்த மக்களாக இன்றைய இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்விலே பங்கெடுத்து இன்றைய இந்த நிகழ்வை பிறந்த ஆத்துமாக்களை வழிபட்டு அவர்களுக்கு உரிய மோட்சம் கிடைக்க வேண்டும் என்றும் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு உரிய தீர்வு கிடைக்க வேண்டுமென்கின்ற செய்தியை வலியுறுத்தி இன்றைய தினம் இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு இங்கே நடைபெற்று வருகின்றது எங்களுடைய இளைய தலைமுறையினருக்கு இந்த கஞ்சி ஏன் வழங்கப்படுகின்றது என்று தெரியாத அளவுக்கு மறைக்கப்பட்டு வரலாறுகள் மறைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது அந்த மறைக்கப்படுகின்ற வரலாறுகளை புதிதாக அவர்களுடைய செவிகளிலே கடத்தி இந்த எங்களுக்கு ஏற்பட்ட அவலங்களை துன்பங்களை வேதனைகளை தொடர்ந்தும் ஒவ்வொரு வருடமும் கடைபிடித்து எங்களுக்கு உரிய இடத்திலே உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வை இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் நன்றி அம்மா ஜ <rearr> <Wheelonents> வாங்க என்ன வர என்ன சினா கு ஒரு மையேன் நம்ம வந்து தேடுறோம் गाना உள்ள கவுனவு ஆச்சுப்பா இந்த இந்த ஒரு இந்த ஒரு கைய ஒரு இந்தல இந்தா தம்பி எங்க சிரட்டே தான் மையேன் கு வந்து நான் சிரட்டே தான் ஆமா இந்த இந்த இல்ல நீங்க இதுல தப்பு இல்ல என்ன செய்யணும் எல்லாம் கஞ்சி ஒரே ஒரு பிள்ளைக்கப்ப ரெண்டு பேரும்

கொஞ்சபட்சம் ஒரு ஆறு மாசம் அந்த கடைசி அப்புறம் அதுக்குள்ள சோளம் ஆகிடுச்சு ஆ ஆ இந்த கஞ்சி இப்போ படியலுக்கு தெரியுமா ஏன் இது கொடுக்குற என்ன செய்ய நீங்க சொல்லிக் இல்லையா இருக்கு சரி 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 சரி

家点吗？<言>